ஆளவந்தாரை வணங்குவதற்காகவும் அவருடைய அழைப்பின் பேரிலும் ராமானுஜர் ஸ்ரீரங்கத்துக்கு வரார். காவேரி கரையில ஆளவந்தாரை சேவிக்க போகும்போது ஆளவந்தார் திருநாட்டுக்கு அலங்கரிக்கிறார். அவருடைய திருமேனியை வந்து திருப்பள்ளி செய்ய அடியார்கள் குழுமி இருக்கின்றனர். ராமானுஜர் பார்க்கிறார், ஆளவந்தாருடைய வலக்கை விரல்கள் மூன்று முடங்கி இருக்கிறது. கேட்கிறார், இது எப்பவுமே இப்படிதான் இருக்குமா அப்படின்னு. இல்லை, அவருக்கு மூன்று குறைகள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல இவரும் ஊகிக்கிறார். ஆளவந்தானுடைய விரல்கள் முடங்கி இருப்பதற்கு அவருக்கு மூன்று குறைகள். அவருடைய திருவுள்ளங்கள்ல ஒன்று வந்து பிரம்மசூத்திரத்துக்கு வசிஷ்டாத்வைத மதத்தையொட்டி பாஷ்யம் ஸ்ரீபாஷ்யம் அமைய வேண்டும் அப்படிங்கிறது. மற்ற இரண்டு குறைகளையும் ராமானுஜர் ஊகித்து அதை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மூன்று விரல்களும் நிமிர்கின்றன. இந்த குறையை நீ நீக்குவதற்காக ராமானுஜர் கூரத்தாழ்வானுடன் காஷ்மீர் போறார். அந்த பெரிய முயற்சி பண்ணி அந்த பிரம்மசூத்திர அப்படின்னு நூலை கைப்பற்றுகிறார். அந்த நூலை கைப்பற்றி வரும்போது வரும் வழியில வந்து காஷ்மீரத்து பண்டிதர்கள் வலிய அதை கைப்பற்ற ராமானுஜர் கலங்குகிறார். இதை எப்படி நான் எழுதுவேன் அப்படின்னு. உடனே பக்கத்தில் இருக்க கூரத்தாழ்வான் சொல்றார், இந்த நூலை நான் தேவரீர் வந்து திருக்கண் வளரும்போது இரவில் படித்து விட்டேன், மனசுல தங்கி இருக்கு, அடியேன் சொல்றேன், தேவரீர் எழுதுங்கள் அப்படின்னு சொல்லும்போது ராமானுஜர் ஆச்சரியப்படுகிறார், மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். சரி போகலாம் அப்படின்னு ஸ்ரீரங்கத்துக்கு போய் பிரம்மசூத்திரத்துக்கு ஸ்ரீபாஷ்யம் எழுதுகிறார் ராமானுஜர். கம்பீரமான நடை அது, அழகான ஒரு நூல் ஸ்ரீபாஷ்யம். அனைத்து வைஷ்ணவர்களும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு தடவையான ஸ்ரீபாஷ்யத்தை படிக்க வேண்டும் அப்படின்றது ராமானுஜருடைய கட்டளை. இந்த மத கோட்பாடுகளை வந்து நம்ம ஆறாயிரம் அப்படின்னாக்கா அதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கின்றன. ஆகமங்கள் இருக்கு, வேதங்கள் இருக்கு, இதிகாசங்கள் இருக்கு, புராணங்கள் இருக்கு, ஸ்மிருதிகள் இருக்கு, பிரம்மசூத்திரம் இருக்கு, பகவத்கீதை இருக்கு, ஆழ்வாருடைய அருளிச்செயல் இருக்கு. இது எல்லாம் இருந்தாலும் இதுல மேம்பு ரொம்ப மேன்மையானது அப்படின்னா வேதங்கள். வேத சாஸ்திராத் பரம் நாஸ்தி அப்படின்னு வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வேதங்களுக்கு மேம்பட்ட சாஸ்திரம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா வேதங்கள் பகவானாலேயே வெளிவந்தவை. மதிமயக்கம், வஞ்சகம், ஆய்வின்மை, ஆற்றலின்மை, இதெல்லாம் இந்த மாதிரி இழிவுகள் வந்து வேதங்கள் வேதத்துக்கு கிடையாது. வேதாந்த ஞானத்துக்கு அடிப்படையாக வைதீக ம மதத்தினர் வந்து ஏற்படுத்தப்பட்டது உபனிஷத்துக்கள். இது ஸ்ருதி வாக்கியங்கள், இது மேம்பட்ட ஆதாரங்கள். இவற்றை கருத்துக்களை தெள்ள தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக பிரம்மசூத்திரம் எழுதப்பட்டது.
இந்த பிரம்மசூத்திரின் அடிப்படையில் ஆச்சாரியர்கள் வந்து இதுக்கு உரை எழுதியிருக்கிறார். மத்வாச்சாரியர் எழுதியிருக்கிறார், சங்கர பகவத்பாதால் எழுதியிருக்கிறார். ராமானுஜர் எழுதிய ஸ்ரீபாஷ்யம் இதில் முதன்மையாக கருதப்படுகிறது. இந்த உலக வாழ்க்கையை பார்த்தோம்னாக்கா இன்பமே இருந்தாலும் இது ரொம்ப அற்பம், நிலையற்றது. பெரும்பாலும் இந்த இன்பம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது துன்பத்தோடு தான் வரும். துன்பமே கலவாத பேரின்பம் அப்படின்றது கிடையாது. துன்பமே கலவாத பேரின்பம் அப்படின்னா அதை அனுபவிக்கிறதுக்கு ஸ்ரீவைகுண்டம் தான் போகணும். ஸ்ரீமன் நாராயணனுடைய அந்த திருவடிகளை அடைந்து அவனுக்கு கைங்கரியம் பண்றது தான். இந்த பரமானந்தத்தை எப்படி பெரு நம்ம பெறுவது அப்படின்றது தான். ஞானம், கர்மம், பக்தி இதனால பண்ணலாம். இதை விவரிக்கிறது வேதங்களையும் இதை பற்றி சொல்லியிருக்கு. இது வேதத்துல வந்து இது பூர்வபாகமாக சொல்லப்பட்டிருக்கு. இது கர்மகாண்டம் அப்படின்னு பேரு. என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. நாம் அடைய விரும்பும் பகவானை பற்றி சொல்வது உத்தரகாண்டம். இது உபனிஷத் பாகம். உபனிஷத் பாகங்கள்ல இருக்க சங்கைகளை தீர்த்து நன்னெறிகளை விளக்குவதற்காக வியாச பகவான் வந்து இந்த உபனிஷத் பாகம் இருக்கு இல்லையா, அந்த பாகத்தை அழகாக ஒரு பிரம்மசூத்திரம் அப்படின்னு எழுதியிருக்கிறார். சேதனம் அச்சேதனங்களை வந்து தனக்கு சரீரமாக உடைய பகவானை பற்றியது இது. இவன் சரீரி, இவன் இந்த சரீரி இவனை பற்றிய சாஸ்திரம் தர்க்க முறைப்படி, இந்த தர்க்கம் முறைப்படி அமைந்துள்ளது. இது சாரீரக மீமாம்சை அப்படின்னு பேரு. பிரம்மசூத்திரத்துல வந்து சூத்திரங்களின் பொருள் வந்து மனசுல ஈஸியா நம்ம புரிஞ்சுக்க முடியாது. அதற்காக தான் ஆச்சாரியர்கள் வந்து இதுக்கு உரை எழுதினார்கள். ஸ்ரீபாஷ்யம் வந்து சரஸ்வதி தேவியாலேயே அருளப்பட்டது ராமானுஜருக்கு. அதனால்தான் ஸ்ரீ பாஷ்யக்காரர் அப்படின்னு அவருக்கு பேரு. இந்த உபனிஷத் வாக்கியங்களை பிரம்மசூத்திரமாக நான்கு அத்தியாயங்களாக பிரம்மசூத்திரம் வியாச பகவானால இயற்றப்பட்டது. ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் நான்கு பாதங்கள். ஒவ்வொரு பாதத்திலும் விஷயங்கள் வந்து அதிகரணங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அதிகரணங்களையும் சூத்திரங்கள் உண்டு. பெரும்பாலும் ஒன்றுக்கு மேலே இருக்க சூத்திரங்கள் இருக்கு. மொத்த அதிகரணங்கள் அப்படின்னு பார்த்தா நூற்றி ஐம்பத்தி ஆறு, சூத்திரங்கள் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. இந்த அத்தியாயம் நாலு அப்படின்னு சொன்னேன் அடியான், அதுல வந்து முதல் ரெண்டு அத்தியாயம் வந்து பகவானை பற்றி, ஸ்ரீமன் நாராயணனை பற்றியது. மற்றும் இரண்டு அத்தியாயங்கள் வந்து ஜீவாத்மாவை பற்றி. முதல் இரண்டுல வந்து பகவான் உலகுக்கு காரணம், கல்யாண குணங்கள் பல வாய்ந்தவன், அதுல விளக்கமா சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது அத்தியாயத்துல வந்து ஜீவாத்மாவை பத்தி, இந்த ஜீவாத்மா பகவானை அடையும் வகை வந்து அதுல வந்து விவரிக்கப்பட்டிருக்கிறது. நாலாவது அத்தியாயத்துல வந்து அடையறதுனால உள்ள பேர் ஆனந்தம் என்ன அப்படின்றதையும் சொல்லப்பட்டிருக்கு. சூத்திரங்கள் அப்படின்னு சொன்னோம், சூத்திரங்களின் பாஷ்யம் வந்து தர்க்க ரீதியில இருக்கும். அதாவது உன்னை பத்தி சொல்லும்போது ஆராயும் போது மாறுபட்ட கருத்து என்ன, அந்த மாறுபட்ட கருத்துக்களை உபனிஷத்துக்களை கொண்டு ஆய்ந்து இது ஏற்பதற்கில்லை அப்படின்றதை விளக்கி சரியான கருத்துக்களை ஏற்ற சான்றோட நிலைநிறுத்துவது, அதுதான் சூத்திரங்கள். இப்படி ஸ்ரீபாஷ்யம் மொத்தமேவே இந்த மாதிரி சூத்திரங்கள் உண்டு. ஸோ இந்த நான்கு அத்தியாயங்களின் சுருக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, முதல் அத்தியாயத்தில் வந்து பகவானை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய வேத வாக்கியங்களே பிரமாணம், அதுதான் சான்று அப்படின்றது. ரெண்டாவது அத்தியாயத்தில் வந்து பகவானை உலகுக்கு காரணம், மாறான கரு கருத்துகள் ஏற்பட ஏற்பதற்குரியவை அல்ல, பகவான் தான் உலகுக்கு காரணம் அப்படின்றது ரெண்டாவது. மூன்றாவது வந்து பகவானை ஆராதிப்பவன் பக்தியாலே மோட்சம் பெறக்கூடும் அப்படின்னு ஒரு உத்தரவாதம். நான்காவது அத்தியாயம் இந்த பக்தியின் பலன் மோக்ஷன் பேரானந்த அனுபவம் அப்படிங்கிறது. இந்த ஸ்ரீபாஷ்யத்தினுடைய சாராம்சத்தை சுருக்கமாக அனைவரும் நாம் அனுபவிப்போம். ஏன்னா இந்த ஸ்ரீபாஷ்யம் பிரம்மசூத்திரத்தை வந்து ரொம்ப விவரமாக அறிந்து கொள்வது மிக கடினம். இதற்கு முதல் முயற்சியாக ஒரு எளிய முறையில் இதை அறிந்து கொண்டால் பின்னாடி வந்து நமக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு தூண்டுகோலாக அமையும். மேலும் மேலும் பிரம்மசூத்திரத்தை ஆராய்ந்து, பிரம்மசூத்திரம் ஸ்ரீபாஷ்யம், ராமானுஜனுடைய ஸ்ரீபாஷ்யத்தை ஆராய்ந்து மேலும் மேலும் நம்மளுடைய நன்மை பெற முடியும். இதுக்கு ஒரு ஒரு முதலாவது ஒரு ஒரு முயற்சியாக எளிய முறையில் ஸ்ரீபாஷ்யத்தை நாம் எல்லோரும் அறிந்து கொள்வதற்காக இந்த பதிவினை அடியேன் வெளியிட்டிருக்கிறேன்.